Time is the cons concept of the மைண்டுன்னு சொன்னோம். மனசுடைய ஒரு கல்பனை காலம். மனசு அங்கே அடங்கி போனதுக்கப்புறம் தூக்கத்தில் காலமும் கிடையாது. காலம் மட்டும் தனியாக நிற்காது, தேசமும் வரணும். தூக்கத்தில் காலமும் தெரியல, தேசமும் தெரியல, இருந்தாலும் தெரியல. வெளியில் இன்னொருத்தனுக்கு இருக்க, உன்னை பக்கத்தில் முடிச்சிருக்கிறவனுக்கு அவனுக்கு தெரியுது, அவன் டைம் பார்க்குறான். எனக்கு தூக்கமே வரல, இவன் என்னடா இப்படி கொரட்டை போட்டு தூங்கிட்டே இருக்கிறானே, இன்னும் வடிகாலம் ஆக மாட்டேங்குது. அப் இவன் இருக்கிறான் டைம், அவனுக்கு இல்லை. மைண்டு சப்சைட் ஆனவனுக்கு டைம் இல்லை. கோமாலும் அன்கான்ஷியஸாக இருக்கிறவனுக்கு ஆறு மாதம் ஆனால் கூட அவனுக்கு தெரியாது, ஆறு வருஷமானாலும் தெரியாது. ஆனால் ஆறு மாதம் ஆறு வருஷம் ஆறு மாதமா.